ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா விளையாட போகிறோம். என்ன விளையாட்டு விளையாட போகிறோம் தெரியுங்களா? கல்லாட்டம். கல்லாட்டம்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த விளையாட்டு. உங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் அந்த விளையாட்டு விளையாட தெரியும்னு தெரியல, ஆனால் எனக்கு தெரியும். நான் சின்ன பிள்ளையிலே கற்றுக்கிட்டது இந்த விளையாட்டு. மேக்ஸிமம் உங்களுக்கு யாருக்குமே தெரியாதுன்னு நினைக்கிறேன். இதை வந்து நான் முழுசாக விளையாடி காட்டி போடுறதில்ல. இந்த ஆட்டம் வந்து எப்படி ஆடணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதை நீங்கள் கரெக்டாக ஆடுறீங்களா இல்லையா தெரியுதா உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தெரிஞ்சுட்டு நீங்கள் நான் வந்து இந்த விளையாட்டு விளையாடினேன் எனக்கு கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு இந்த விளையாட்டு தெரியல அப்படின்னாலும் எனக்கு கேளுங்க, நான் திரும்ப பதில் வீடியோ போடுறேன். இது ஒரு கேள்வி மாதிரி தான் அந்த விளையாட்டு, சரிங்களா? அது வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு நச்சு ஸ்டார் மாரி போட்டுக்கணும். கோடு வந்து நீங்கள் கிழிக்கும் போது இப்படி கிழிச்சிக்கோங்க, இப்படி இந்த ஸ்டார் போட்டுக்கோங்க. நீங்கள் மாற்றிக்க ஸ்டார் போடக்கூடாது, ஏன்னா ரெண்டு ஸ்டார் இருக்கும் இல்லையா, இப்படியும் போடுவாங்க, இந்த ஸ்டாரும் போடுவாங்க, அந்த ஸ்டாரும் இதுதான் ஸ்டார், சரிங்களா? இந்த இந்த மாதிரி போட்டு தான் அந்த விளையாட்டை விளையாடணும். இப்போ இந்த விளையாட்டை எப்படி விளையாடுறதுன்னா பாருங்கள், இந்த கல் வந்து ஒம்பது கல், ஒம்பது கல் இருக்குங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, ஒம்பது கல் இருக்குது. இந்த ஒம்பது கல்லை எடுத்து இந்த ஒன்று ரெண்டு மூணு அப்படிங்கிற இடத்துல கல் எண்ணி வச்சுக்கிட்டு வரணும். அப்படி எண்ணி வச்சுக்கிட்டு போ ஒன்று ரெண்டு மூணு. நான் ஒரு டைம் சொல்லி கொடுத்துட்றேன். ஒன்று ரெண்டு மூணு வச்சுட்டுங்களா? இது எப்படி விளையாடணுன்னா, இந்த ஒன்றுன்னு என்ற இடத்துல கல் இருக்கக்கூடாது, ரெண்டுன்னு என்ற இடத்துல கல் இருக்கலாம், மூணுன்னு என்ற இடத்துல கல் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கல் கொண்டு போய் அங்கே தானே வைக்க போகிறோம். அதனால் ரெண்டுன்னு என்ற இடத்துல கல் இருக்கலாம், ஒன்றுன்னு என்ற ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல கல் இருக்கக்கூடாது, முடிக்கிற இடத்துலையும் கல் இருக்கக்கூடாது. அதனால் மூணு. இது வந்து மலைன்னு சொல்லுவோம் நாங்கள். ஒரு மலை, ரெண்டு மலை, மூணு மலை, நாலு மலை, அஞ்சு மலை, ஆறு மலை, ஏழு மலை, எட்டு மலை, ஒம்பது மலை, பத்து மலை இருக்கும். இந்த பத்து மலையில் ஒரு மலையில் கல் வராது, மூணு மலை இருக்குது. மூணு மலையில் இந்த கல் கொண்டு போய் வைக்கணும். அந்த ஒம்பது கல்லும் கொண்டு போய் மூணு டர்னிங்கில் வைக்கணும். நாங்கள் வந்து கிராமத்தில் இந்த மலையில் வை அந்த மலையில் வை அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த டர்னிங்கு அப்படின்னு அப்போல்லாம் விளையாடி பழக்கம் இல்லை. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் சொல்கிறதும் அது மாதிரி தான் பேசி போடுறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. வந்து கிராமத்து சைடுன்றதால நாங்கள் நாங்கள் எப்படி விளையாடணுமோ அப்படி தானே பேச முடியும். நம்ம வந்து எண்ணி வைக்கும்போது பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு, மூணுன்ற இடத்துல முடிக்கிற இடத்துலையும் கல் இருக்கக்கூடாது, ஸ்டார்ட் பண்ணுற இடத்துலையும் கல் இருக்கக்கூடாது. ஆக மொத்தத்தில் இந்த ஒம்பது கல்லும் இங்கிட்டு இருக்கணும்.
நீங்கள் வந்து கண்டிப்பாக விளையாடுவீங்கன்னு நினைக்கிறேன். விளையாடி பாருங்கள். இது எனக்கு இந்த விளையாட்டு தெரியும், எனக்கு வந்து தெரியும். உங்களுக்கு தெரியலன்னா கமெண்ட்டில் கேளுங்க. விளையாட தெரியும்னா எப்படி விளையாடுனீங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் கண்டிப்பாக அதை வந்து வார்த்தையாக யூஸ் பண்ணலாம். கமெண்ட்டில் போடலாம், நான் இப்படி விளையாடினேன் அப்படின்னு சொல்லி போடலாம். எனக்கு தெரியும். ஆனால் இப்போலாம் பதில் ச விளையாட்டு விளையாட மாட்டேன். இப்போ நான் வச்சுட்டேன்னா நீங்கள் கண்டுபிடிச்சிருங்க. ஏன்னா வீடியோ வந்து ரிவர்சல் பண்ணி பார்த்து பார்த்து கண்டுபிடிச்சிருவீங்க. அதனால் நான் விளையாடல, சொல்கிறேன். ஆனால் எண்ணி எண்ணி தான் கொண்டு போய் வைக்கணும். இப்போ ஒன்று ரெண்டு மூணு, மூணுன்ற இடத்துல கல் இருக்கக்கூடாது. நாம் கொண்டு போய் வைக்கிற கல் தான் இருக்கணும். அடுத்து ஒன்றுன்னு ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல கல் இருக்கக்கூடாது. ஒன்றுன்னு ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல காலியாக தான் இருக்கணும். இங்கேருந்து எடுத்து எடுத்துக்கிட்டு போகணும். அதுமாதிரி இங்கேருந்து வச்சாலும் சரி, இந்த ஒன்றுன்ற இடத்துல கல் இருக்கக்கூடாது, ரெண்டுன்ற இடத்துல மூணுன்ற இடத்துல கல் இருக்கக்கூடாது, ரெண்டுன்ற இடத்துல கல் இருந்துடலாம். இப்போ இங்கேருந்து இங்கே போகணும்னு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு இப்படி போய்க்கலாம். ஆனால் இங்கேருந்து தான் இப்படி வரக்கூடாது. கல் இருக்குதுங்களா, இதுலேருந்து இங்கே வரக்கூடாது. இதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு இங்கே போகக்கூடாது. ரெண்டுன்னு என்ற இடத்துல கல் இருக்கலாம். ஆனால் ஒன்று மூணு அந்த இடத்துல கல் இருக்கக்கூடாது. ஒன்றுன்னு எண்ணிட்டு போகிற இடத்துல தான் மூணாவது இடத்துல போய் கல் வைக்கணும். இது நீங்கள் வரை எண்ணாமல் வச்சிங்கனாலும் நல்லா இருக்காது. அப்படியே நான் பாட்டுக்கு இந்த அப்படி அப்படியே வச்சு விட்டு போகலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அதுக்கு எதுக்கு விளையாட்டே விளையாட வேணாம், சரிங்களா? இது நம்ம வந்து அந்த விளையாட்டை முழுசாக விளையாடும் போது பார்த்திங்கன்னா இப்படி தான் வரும். ஒரு மலை வந்து காலியாக இருக்கும், மீதி ஒம்பது மலையிலையும் கல் இருக்கும், சரிங்களா? இந்த விளையாட்டு எனக்கு தெரியும். நீங்கள் வேணால் விளையாடி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. இந்த விளையாட்டு எங்களுக்கு எப்படி தெரியும்னா, நாங்கள் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது என் பக்கத்து வீட்டு தம்பி இருக்கா அப்படி, இல்லைன்னா பங்காளி வீட்டு சித்தப்பா பையன் தினேஷ்ன்னு சொல்லிட்டு, அவனுக்கும் எனக்குமோ நாங்கள் வந்து ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டு இருந்தோம். எப்போவுமே அங்கெல்லாம் சின்ன பிள்ளையில மண்ணில் தானே விளையாடிருப்போம். அது மாதிரி எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து பழைய சேறு வீடு இருக்கும். பழைய வீடு தான் சேறு வீடுன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல விளையாடிக்கிட்டு இருந்தோம். எங்கள் கடுக்காமட்டு பெரியப்பா வீட்டு பேர் வந்து கடுக்காமட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கெல்லாம் ஒரு ஒரு வீட்டுக்கு ஒவ்வொரு பேர் இருக்குது. கடுக்காமட்டு பெரியப்பா என்ன பண்ணார், இங்கே வாங்க பிள்ளைங்களா என்ன விளையாடுறீங்க அப்படின்னாங்க. நாங்கள் இது மாதிரி குச்சி ஆட்டம், அந்த குச்சி குச்சி தாம்பூலம் விளையாடுவோம்ல, அது மாதிரி விளையாடிட்டு இருந்தோம். விளையாடிட்டு இருக்கும்போது அப்போ தான் சொன்னார், நான் ஒரு விளையாட்டு சொல்லித்தரேன், நீங்கள் கண்டுபிடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சொல்லுங்க பெரியப்பா, நாங்கள் விளையாடுறோம் அப்படின்னு சொல்லி. இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிற மாதிரி சொன்ன சொல்லுங்க பெரியப்பான்னு சொன்னோம். சொன்னோடனே அவர் வந்து இந்த நட்சத்திரம் மாதிரி போட்டு ஸ்டார் மாதிரி போட்டு இந்த மாதிரி கல் எண்ணி எண்ணி கொண்டு போய் வச்சார். அவர் எங்கள் முன்னாடியே தான் விளையாடினார். ஏன்னா இப்போ நான் வந்து இது வந்து வீடியோன்றதால இப்போ நான் விளையாடினேன்னா நீங்கள் அதை பார்த்து கண்டுபிடிச்சிருவீங்க. நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக ஆட முடியாதுல்ல. அதனால் நான் உங்களுக்கு சொல்ல எங்கள் முன்னாடியே இப்போ அந்த பெரியப்பா விளையாடி காட்டினார். கரெக்டாக கல் வச்சிட்டாரு. அவர் சொல்கிற மாதிரி ஒன்றுன்ற இடத்துலையும் கல் வரல, மூணுன்ற இடத்துலையும் கல் வரல, ரெண்டுன்ற இடத்துல கல் இருந்தது. அதுமாரி விளையாட பண்ண விளையாடினாரு. நாங்கள் அவர் முன்னாடியே நானும் தினேஷும் எவ்வளோ தூரம் விளையாடி பார்த்தோம், ம் வரவே இல்லை. எப்படி பார்த்தாலும் இப்போ பாருங்களேன், நான் ஒரு ஒரு டைம் விளையாடி பார்க்குறேன் பாருங்களேன். ஆனால் நான் எனக்கு விளையாட தெரியும், அது மாதிரி ஆட மாட்டேன். எதர்ச்சியாக இப்போ நீங்கள் விளையாடுற மாதிரி ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு எடுத்து நீங்கள் கல் எடுத்துகிட்டு கூட வைக்கலாம். ஆனால் கரெக்டாக எண்ணி வைக்கணும். ஒன்றுன்ற இடத்துலையும் கல் இருக்கக்கூடாது, ரெ மூணுன்ற இடத்துலையும் கல் இருக்கக்கூடாது. ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு. நீங்கள் எப்படி விளையாடினாலும் இந்த ரெண்டு கல் மீதிப்படும். ஆனால் இந்த ரெண்டு கல் மீதிப்படாத அளவுக்கு விளையாடுறதுக்கு எனக்கு தெரியும். அதுமாரி நாங்களும் அந்த பெரியப்பா முன்னாடி இது மாதிரி தான் விளையாடி விளையாடி பார்த்தோம். பார்த்தா ரெண்டு கல் நிற்கிது, மூணு கல் நிற்கிது. அப்புறம் சரி என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு ரொம்ப நேரம் விளையாடிட்டு இருந்தோம். எனக்கு மூணு நாளைக்குள்ளே விளையாட்டை கண்டுபிடிச்சி வந்து சொல்லணும் அப்படின்ட்டாரு. யார்கிட்டையும் கேட்கக்கூடாது, யார்கிட்ட வேணாலும் கேளுங்க அப்படின்ட்டாரு. ஃபஸ்ட்டு வந்து யார்கிட்டையும் கேட்கக்கூடாதுன்னா அப்புறம் என்ன பெரியப்பா அப்படிலாம் அப்படின்னா, சரி யார்கிட்ட வேணாலும் கேட்டுங்க, கேட்டுட்டு எனக்கு வந்து பதில் சொல்லணும், விளையாடி என் முன்னாடி வந்து ரெண்டு பேரும் விளையாடி காட்டுங்க, அப்போ தான் நீங்கள் நல்ல பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டார். நானும் தான் ஒரு பக்கம் விளையாடுறேன், அவனும் ஒரு பக்கம் விளையாடுறான். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நான் எத்தனாவது படிப்பேன்னா ஒரு ஆறாவது படிச்சுட்ருப்பேன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆறாவது தான் படிச்சுட்ருப்பேன். அந்த டைமில் நானும் விளையாடுறேன், அவனும் விளையாடுறான். ம் ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் ரெண்டாவது ரெண்டாவது நாளே வந்துட்டார். நாங்கள் விளையாடிட்டு இருக்கும்போது வந்துட்டு, என்ன பிள்ள கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னாரு. இல்லை பெரியப்பா எங்களால் முடியல, சொல்லுங்க பெரியப்பா சொல்லு. ஆஹா சொல்லுங்க பெரியப்பா, நான் சொல்ல முடியாது, கண்டுபிடிங்க, ரெண்டு பேருக்கு என்ன வேலை கண்டுபிடிங்க அப்படின்ட்டு போய்ட்டு. அப்புறம் த தினேஷ் என்ன பண்ணால், நான் கூட சத்தியமாக விட்டுட்டேன், எனக்கு ஒரு மண்டை குடைச்சல்னாலும் மண்டை குடைச்சல் அப்படி ஆயிடுச்சு. அப்புறம் தினேஷ் என்ன பண்ணால், விளையாடிட்டு இருந்து இப்போ திரும்ப மூணாவது நாள் வந்துட்டு, பெரியப்பா நீங்கள் இன்னொரு டைம் விளையாடுங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்படி. இன்னொரு டைமு அதேமாதிரி மூணாவது நாள் வந்துட்டு மூணாவது நாள் அவரே தான் விளையாடினார். அவரே விளையாடவில்லை, எப்படி கல்லை கொண்டுட்டு போய் வைக்கிறாரு, எந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறத கரெக்டாக அவன் கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சிட்டு உடனே அக்கா அக்கா எனக்கு தெரியுக்கா, வாக்கா வாக்கா அப்படின்னு சொல்லி நாங்கள் தனியாக அந்த கோடு கிழிச்சி கல் எடுத்து, இங்கே பாருக்கா பெரியப்பா எப்படி தெரியுமா விளையாடினாரு, இப்படி தாக்கா விளையாடினாருன்னு சொல்லி அந்த கல் வந்து அக்கா இங்கே பாருங்கள் ஒன் அந்த விளையாட்ட உங்களுக்கு பதிலே அவர் சொல்கிற மாதிரி வந்துடும், நான் சொல்லக்கூடாது. அவனே அவன்கிட்ட வந்து அக்கா இப்படி தாங்க்கா விளையாடுறாரு பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த பெரியப்பா அவ எங்களுக்கு சொல்லிவிட்டு உடனே போயிட்டார். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்தார். வந்தோடனே பெரியப்பா இப்படி தான் பெரியப்பா விளையாடின உடனே சூப்பர் கண்டுபிடிச்சிட்டிங்களா, எப்பட்றா கண்டுபிடிச்ச அப்படின்னாரு. நீங்கள் விளையாடும் போது நான் பார்த்துட்டே இருந்தேன் பெரியப்பா, எங்கேருந்து கல் கல் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எந்த இடத்துல முடிக்கிறீங்க, எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு அது நான் நான் வந்து நல்லா கவனிச்சிட்டு இருந்தேன், அதனால தான் எனக்கு வந்து தெரிஞ்சுது அப்படின்ட்டு. அந்த கூர்னிப்பாக கவனிக்கிற விஷயத்தில் தான் இருக்குது எந்த ஒரு விஷயமும். நம்ம கற்றுக்கிற விஷயங்கள் வந்து எதுக்குமே வந்து ஆரம்பம்னு ஒன்று இருந்ததுன்னா முடிவுன்னு ஒன்று இருக்கும். அந்த ஆரம்பிக்கிற இடத்துலேருந்து முடிவு வரலையும் எவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம ரொம்ப கூர்மையாக கவனிக்கிறோமோ, சிந்தனை வந்து வேறு எங்கேயும் செயல்பட விடாமல் இன்னும் சொல்லுவாங்க, ஆடாத்த ஆடினாலும் காரியத்து மேலே கண்ணாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம வந்து அந்த ஸ்டார்ட் பண்ணுற இடத்துலேருந்து முடிக்கிற இடத்து வரலையும் நல்லா ஷார்ப்பாக கவனிச்சிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து எந்த ஒரு விளையாட்டும் சரி, இதே மாதிரி வாழ்க்கையும் சரி, எல்லாமே போராடி விளையாடுறதுக்கும் சரி, ஜெயிக்கிறதுக்கும் சரி, செம்ம இருக்கும். எனக்கு அது சரியாக பேச தெரிலப்பா. நாங்கள் கிராம சைடு, நாங்கள் அப்படி தான் பேசுவோம், சரிங்களா? அந்த விளையாட்டு வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக போடணும் போடணும் ரொம்ப நாள் ஆசை. பேத்தி வேறு இருந்தாளுங்களா, பேத்தி வந்ததுலேருந்து ரொம்ப பிஸியான பிஸி. அதனால் அவளும் எந்த நேரமும் கத்திக்கிட்டே இருக்கிறாளுங்களா, எந்த வீடியோவும் எடுக்கவும் முடியல. முடிஞ்ச அளவுக்கு கத்தாத நேரம் பார்த்து அப்படியே குக்கிங் சேனல் மட்டும் போட்டுட்ருக்கிறேன். சமைக்கிற வீடியோ அது மாதிரி போட்டுட்ருக்கிறேன். ஒரு நா நாலஞ்சு ஷார்ட்ஸு போடுவோம், அவ்வளோதான். இப்போ வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பேத்தி ஊருக்கு போயிட்டா. என்னோடய உறவுகளுக்கு தெரியும், ரெகுலராக நம்மக்கிட்ட வந்து லைவில் பேசுகிற உறவுகளுக்கு எல்லாருக்குமே தெரியும். பாப்பா அங்கே இருந்தா அப்படிங்க. பாப்பா வந்து குழந்தைய தூக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டா அப்படி. இனிமேல் வந்து நான் தனியாள் ஃப்ரீ. ஆனால் வந்து இப்போதைக்கு நான் வந்து ஈரோட்டுக்கு ஊருக்கு போகலை. இப்போதைக்கு வந்து ஊருக்கு போகலை. நான் என்றைக்கு போகிறேன்னு சொல்லி சொல்கிறேன். கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்குது. இங்கே பார்த்திங்களா வீடு, கூரை வீடு. இந்த வீடு பார்த்திங்கன்னா சரி பண்ணுற வேலை இருக்குது. என்ன சரி பண்ணணும் அப்படின்னா மேலே படுதா போடணும். அது கொஞ்சம் இருக்குது. இல்லைன்னா வீடெல்லாம் செவுரெல்லாம் வீணாக போயிரும்பா. இந்த செவுரெல்லாம் பார்த்திங்கன்னா வீணாக போயிடும். நான் ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டை வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக அதுக்கு நேரம் இல்லை. பாப்பா இருந்ததால் எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா இந்த இந்த இடத்துல தான் பாப்பாவும் பேத்தியும் படுத்துக்குவாங்க, உக்காந்தே இருப்பாங்களா. அதனால் அங்கேருந்து வாசப்படியிலேருந்து வீடியோ எடுத்துகிட்டு வர்றதுக்கு அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி இருப்பாங்க. ஏன் அப்படின்ட்டு எடுக்கலை. நான் கண்டிப்பாக வந்துட்டு எங்கள் வீட்டை வீடியோ எடுத்து போடுறேன். இந்த விளையாட்டு வந்து நீங்கள் விளையாடி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். தாயம் விளையாடுறத விட இது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கற்றுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸி தான். கற்றுக்க வரலையும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது, போர் அடிக்கும்போது கல்லை தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. புளியங்கொட்டை, இந்த மொச்சக்கொட்டை இருக்குது பார்த்திங்களா, மொச்சக்கொட்டை, ஒரு தட்டைப்பயிறு, இது மாதிரி சைஸில் இந்த கொண்டக்கடலை, சுண்டல், இது மாதிரி கூட ஏதாவது ஒன்று ஒம்பது எடுத்துக்கோங்க. எண்ணி எண்ணி எடுத்துக்கிட்டு ஒன்று ரெண்டு மூணுன்னு எண்ணி வைங்க. ஒன்று ரெண்டு மூணு மூணு அதுமாரி இது மாதிரி வந்து எண்ணி வைங்க, சரிங்களா? எண்ணி வச்சு கரெக்டாக ஒரு கல் கூட கையில் இருக்கக்கூடாது. பாருங்கள், எல்லா டர்னிங்லேயுமே இந்த மாதிரி கல் வந்துடணும். நீங்கள் எண்ணி வைக்கும்போது அது எப்படி எண்ணி வைக்கிறீங்கன்னு தெரியாது எனக்கு. எண்ணி வைங்க. உங்களுக்கு வந்து தெரிஞ்சிக்கிச்சின்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நான் இப்படி தான் வச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு வந்து விளையாட்டு தெரியல, நீங்கள் பதில் சொல்லுங்கள் அப்படின்னாலும் கண்டிப்பாக நான் விளையாட்டு போடுறேன். நீங்கள் பதில் சொல்லலாமல் கண்டிப்பாக நான் போடுவேன், சரிங்களா? ஓகேப்பா, பாய்.